إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் இரவு தொழுகைக்கு பிறகிலான இந்த அமர்விலே இஸ்லாத்தின் பார்வையில் பிறமத கலாச்சாரம் என்ற தலைப்பில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கூறிய பல்வேறு செய்திகளையும் அதற்குரிய விளக்கங்களையும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே பிறமத கலாச்சாரம் என்று சொன்னால் அதுல முதலாவது அம்சம் இஸ்லாத்துக்கு எதிரானவருடைய வணக்க வழிபாடுகள், நம்பிக்கைகளில் அவர்களுக்கு நாம் ஒத்து போகக்கூடாது. இரண்டாவது அம்சம் அவர்களுக்கு உரிய திருவிழாக்களில் கொண்டாடுவதில் நாம் அவர்களுக்கு ஒத்து போகக்கூடாது. மூன்றாவது அம்சம் அவர்களுக்குரிய தோற்ற வெளிப்பாடுகள், மத ரீதியாக அது கலாச்சார ரீதியாக தங்களுக்கென்று ஆடைகள், தோற்றங்களை வைத்திருப்பார்கள். அந்த தோற்ற வெளிப்பாடுகளில் அவர்களுக்கு நாம் ஒத்து போகக்கூடாது. அதில் ஒன்றாக நாம் நேற்றைய தினம் பார்த்தோம், நரைமுடி ஏற்பட்டு விட்டால் அதற்கு சாயம் பூசுவது சுன்னத், பூசாட்டாலும் குற்றம் கிடையாது. அதற்குரிய ஆதாரங்களை நாம் பார்த்தோம். அது தொடர்பாக இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், நரைமுடி ஏற்பட்டால் கருப்பு சாயம் பூசலாமா என்கின்ற ஒரு விஷயம். இந்த கருப்பு சாயத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான மார்க்க அறிஞர்கள் கருப்பு சாயம் பூசுவது ஹராம் என்ற கருத்தில் தான் இருக்கிறார்கள். அதற்குரிய ஆதாரங்களை முன்வைக்கிறார்கள். மிக குறைவான மார்க்க அறிஞர்கள் கருப்பு சாயம் பூசுவது கூடும், தலைமுடிக்கும் தாடிக்கும் கருப்பு சாயம் பூசுவது கூடும் என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். அப்ப இந்த இரண்டு கருத்துக்களில் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எந்த கருத்து சரியானது, அதற்குரிய ஆதாரங்கள் என்ன என்பதைத்தான் இன்றைய தினம் நாம் சுருக்கமாக பார்க்கவிருக்கின்றோம். கருப்பு சாயம் பூசக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் இரண்டு ஹதீஸ்களை முன்வைக்கிறார்கள்.
முதலாவது செய்தி என்னவென்று சொன்னால், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. இந்த ஹதீஸ் அகமதுல 12635வது செய்தியாகவும் இப்னு ஹிப்பானில் 5472வது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்கப்படுகிறது, அந்த ஹிலாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாயம் பூசியது தொடர்பாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்கப்படும் போது அவங்க சொன்னாங்க, இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யகுன் ஷாப இல்லா யசீரன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கம்மியாகத்தான் அவர்களுக்கு நரைமுடி இருந்தது. அதனால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்தவரை நபிகள் நாயகம் சாயம் பூசியது கிடையாது, அவங்க பார்த்த வரைக்கும். நம்ம நேற்று ஆதாரங்கள் குறிப்பிட்டோம். மற்ற சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாயம் பூசியதை அறிவித்திருக்கின்றார்கள். அபூ ரிம்சா என்ற நபி தோழர் அறிவித்திருக்கின்றார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹின்னா மருதாணியை வச்சு சாயம் பூசினாங்கன்னு சொல்லி. இன்னொரு அறிவிப்புல வந்து மஞ்சள் நிறத்துல அவங்க என்ன செஞ்சாங்க, சாயம் பூசினார்கள். அதே போல நபிகள் நாயகத்துடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சில முடிகளை நான் பாதுகாத்து வைத்திருந்தேன். அந்த முடிகள் என்ன கலர்ல இருந்துச்சுன்னு சொன்னோம்னா மருதாணி கலர்ல இருந்துச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சாயம் பூசி இருக்கிறாங்க, அந்த முடி மருதாணி கலர்ல இருந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதை பார்த்ததில்லை. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்க்கு நடைமுடி ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு, அதனால அவங்க சாயம் பூசல. வலாக்கின் அபூபக்கர் வ உமர் பாதஹு ஹலபா பில் ஹின்னாஇ வல் கத்தம். அபூபக்கர் உமரும் ரசூலா காலத்துக்கு பிறகு அவங்க வந்து மருதாணியை கொண்டும் கத்தம், கத்தம்னா ஒரு செடி, ஹின்னா என்பதும் மருதாணி செடி, கத்தம் என்பதும் ஒரு செடி. இந்த ஹின்னாவையும் கத்தமையும் கொண்டு அவங்க என்ன செஞ்சாங்க, சாயமிட்டுக் கொண்டார்கள் அப்படின்னு செய்றாங்க, சொல்றாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அதை சொல்லிவிட்டு அவங்க ஒரு செய்தியை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. வஜா அபூபக்கர் பி அபீஹி அபீ குஹாஃபா இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம ஃபத்ஹி மக்கா. மக்கா வெற்றியுடைய நாள்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தந்தை அபூ குஹாஃபா, அவங்க அதுக்கு முன்னாடி வரைக்கும் இஸ்லாத்துக்கு வரல, ரொம்ப வயோதிகர். அப்ப அவரை சுமந்து கொண்டு அப்படியே தூக்கி கொண்டு என்ன செய்றாங்க, வலாஹு பைன யதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அபூபக்கர் ஹிஜ்ரத் பண்ணி மதீனாக்கு வந்துடுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தந்தை அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு காஃபிரா இருக்கிறாங்க. மக்கா வெற்றியில அவங்க அபூபக்கர் சித்திக் தன்னுடைய தகப்பனாரை தூக்கி கொண்டு ரசூலுல்லாஹ் முன்னாடி கொண்டு வச்ச உடனே நபிகள் நாயகம் சொன்னாங்க, லவ் அக்ரர்த ஷைஹ ஃபீ பைத்திஹி, இந்த பெரியவங்களை வீட்டிலேயே வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே, இல்ல அத்தைனாகும், நானே அங்க வீட்டுக்கு வந்திருப்பேனே அப்படின்னு செய்றாங்க. தக்குருமத்தல் அபூபக்கர், அபூபக்கருடைய கண்ணியத்திற்காக ரசூலா சொன்னாங்க. அப்போ அந்த ரசூல்லா முன்னாடி கொண்டு வந்து வைத்த உடனே ஃபாஸ்லம அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. வலிஹியத்துஹு வ ரஅசுஹு கஸ்ஸகாமத்தி, அவங்களுடைய தலைமுடியும் தாடியும் தும்பை பூவை போன்று வெண்மை நிறத்துல அப்படியே என்ன செய்யுது, பஞ்சு மாதிரி பயாலன் அப்படியே பஞ்சு மாதிரி வெண்மை நிறத்துல இருக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கய்யிரூஹுமா, இந்த தலைமுடியையும் தாடியும் என்ன செய்யுங்க, மாற்றுங்கள். வ ஜன்னிபூஹு சவாத், கருப்பை நீங்க என்ன செய்து கொள்ளுங்க, தவிர்த்து கொள்ளுங்க. இது தெளிவான வாசகத்துல வரக்கூடிய செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமுடியும் தாடியும் நீங்க என்ன செய்யுங்க, கலரை மாத்துங்க, ஆனா ஜன்னிபூஹு சவாத், கருப்பை என்ன செய்து கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த செய்தி அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி வந்து சஹீஹான செய்தி. இதே சம்பவத்தை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அது முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியில வந்து சில பிரச்சனைகள் இருக்கிறது. அது பிரச்சனைகள் இருந்தாலும் சரியான செய்தி என்று சொன்னாலும் அதுல வந்து அறிவிப்பாளர் ரீதியாக சில பிரச்சனை இருக்குது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தியில பிரச்சனைகள் இருக்கிறது. இது நல்ல மனசுல வச்சுக்கிறேங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. கருப்பு சாயம் பூசலான்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்காங்களா இல்லையா? அவங்க இதை ஏத்துக்கிறாங்க. ஆமா, இந்த ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸ் தான், இதுல வந்து அறிவிப்பாளர் ரீதியா என்ன கிடையாது, பிழை கிடையாது அப்படின்னு செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைமுடியையும் தாடியையும் நீங்கள் மாற்றுங்கள், சாயம் பூசுங்க, ஜன்னிபூவ சவாத், கருப்பை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இப்னு ஹிப்பான்ல வருது, கய்யிரூஹுமா, தலைமுடியையும் தாடியையும் மாற்றுங்கள், ஜன்னிபூஹ சவாத், கருப்பை நீங்க என்ன செய்து கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த ஹதீஸை நல்லா என்ன செய்யுங்க, நாம மனசுல வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், கருப்பு நிறத்தால் சாயம் பூசக்கூடாது என்பதற்கு வரக்கூடிய செய்தி நசாயி என்ற கிரந்தத்துல பல கிரந்தங்கள்ல இருக்குது. நசாயில வந்து 5075வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, கௌமுன் யஹ்லிபூன பிஹாத சபாத் ஆஹிர ஜமான், கியாமத் நாள், இந்த கியாமத் நாள் நெருக்கத்துல ஒரு கூட்டம் அவங்க என்ன செய்வாங்கன்னா கருப்பு நிறத்தால் சாயமிட்டுக் கொள்வார்கள். ஹவாசிலில் ஹம்மாம், புறாவினுடைய கழுத்தை போன்று கருப்பு நிறத்தால் சாயமிட்டுக் கொள்வார்கள். லா யுரீஹூன ராயிஹத்தல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்துடைய நறுமணத்தை கூட என்ன செய்ய மாட்டார்கள், நுகர முடியாது. ரொம்ப கடுமையான எச்சரிக்கை, பயங்கரமான எச்சரிக்கை. கியாமத் நாள் கூட்ட நேரத்துல வந்து ஒரு கூட்டம் என்ன செய்வாங்க, கருப்பு நிறத்தால் சாயமிட்டுக் கொள்வார்கள். ஹவாசிலில் ஹம்மாம், புறாக்களுடைய கழுத்தை போன்று லா யுரீஹூன ராயிஹத்தல் ஜன்னா, அவங்க சொர்க்கத்துடைய நறுமணத்தை கூட என்ன செய்ய முடியாது, நுகர முடியாது. இந்த செய்தியையும் இது சரியான செய்தி என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த செய்தி என்ன செய்யறாங்க, சரியான செய்தி என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். ரெண்டு செய்தியுமே கருப்பு நிறத்தால் சாயம் பூசக்கூடாது, டையடிக்க கூடாது என்பதற்கு நேரடியான சான்றுகள். கருப்பு நிறத்தில் சாயம் பூசலாம் என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் இந்த ரெண்டு ஹதீஸையுமே சரியானது என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த ரெண்டும் கருத்தின் அடிப்படையில் பிழையானது என்று சொல்லி இதை மறுப்பதற்கு அவங்க சொல்லக்கூடிய வியாக்கியானம் இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையிலேயே குழப்பமான ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வியாக்கியானம். என்ன வியாக்கியானம் சொல்றாங்க? அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரசூலா சொன்னாங்க, சாயம் பூசுங்க, கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு செஞ்சாங்க, சொன்னாங்க. இந்த ஹதீஸை என்ன செய்ய முடியாது, சரியான செய்தி தான், நாங்க ஏற்க முடியாது. ஏன் ஏற்க முடியாது? ரசூல்லா வந்து கருப்பு கலர்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, சாயம் பூச உத்தரவிட்டிருக்காங்க. அப்படி எங்க இருக்குதுன்னு கேட்டா அதுக்கு ஒரு செய்தியை கொண்டு வர்றாங்க. இந்த செய்தி என்ன சொன்னா நசாயில 5082வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி சொன்னார்கள், இன்ன அஹ்சனமா கய்யர்தும் பி அஷைப அல் ஹுன்னா வல் கத்தம், நரைமுடியை நீங்கள் மாற்றுவதற்கு ரொம்ப அழகானது, ரொம்ப சூப்பர் மருதாணியும் கத்தும் என்ற செடியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. எந்த கலரை வச்சுனாலும் மாத்தலாம், ஆனா நரைமுடியை மாற்றுவதற்கு ரொம்ப அழகானது எது என்று சொன்னால் மருதாணியையும் கத்துமையும் கலந்தா அதை ரெண்டையும் கலந்து சாயம் பூசுறதுதான் ரொம்ப சூப்பர் அப்படின்னு நாங்க சொல்றாங்க. அப்ப இதுல எங்க கருப்பை வச்சு பூசுறது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா, இந்த மருதாணியையும் கத்துமையும் கலந்தால், சரி விகிதத்துல கலந்தாலும், அல்லது மருதாணியை விட கொஞ்சம் கூடுதலா கலந்தாலும், அல்லது கத்துமை மட்டும், கத்தும்னு ஒரு செடி இருக்கு பாருங்க, அது வந்து நபியான காலத்துல உள்ள செடி, அதை மட்டும் தேய்த்தாலோ என்ன கலர் கிடைக்கும் சொன்னோம்னா, கத்துமையும் ஹின்னாவையும் சரி விகிதத்தில் கலந்தால் என்ன கலர் கிடைக்கும்? அதாவது கருஞ்சிவப்பு கலர் கிடைக்கும். கருஞ்சிவப்பு கலர் என்ன செய்யும், கிடைக்கும். கத்துமை மட்டும் தேய்ச்சாலுமே கருஞ்சிவப்பு கலர் என்ன செய்யும், கிடைக்கும். ஹின்னாவோடு மருதாணியோடு கத்துமை கொஞ்சம் கூடுதலா சேர்க்கும் போது சில அறிஞர்கள் கருப்பு கலர் கிடைக்கும் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க.
இதை ஏத்துக்கிறாங்க. ஆமா, ஹின்னாவையும் கத்துமையும் கலந்தா கருஞ்சிவப்பு கலர் கிடைக்கத்தான் செய்யும், நாங்க ஏற்றுக்கொள்றோங்கிறாங்க. அப்ப ஏன் அந்த செய்தியை முரண்பாடுன்னு சொல்றீங்க? இல்ல, ஹின்னாவையும் கத்துமையும் கலந்தா கருப்பு கலர் கிடைக்கும்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆமா இருக்கட்டுமே, ஹின்னாவையும் கத்துமையும் கலந்தா கருஞ்சிவப்பு கலர் கிடைக்குது. கத்துமை கொஞ்சம் கூட்டி ஹின்னாவோடு மருதாணியோடு கலக்கிறோம் வச்சுக்கிடுங்க, கருப்பு கலர் கிடைக்குதுன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு பேச்சுக்கு ஒரு மூமின் எப்படி புரியணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டாங்க. கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு நீங்க சாயம் பூசுறதுக்கு சிறந்தது ஹின்னாவும் கத்துமுங்கிறாங்க. அப்ப ஹின்னாவையும் கத்துமையும் கலக்கும் போது, மருதாணியும் கத்துமையும் கலக்கும் போது கருஞ்சிவப்பு கலர் செய்து கிடைக்குது. கத்துமை கொஞ்சம் கூட்டும் போது கருப்பு கலர் கிடைக்குது. அப்போ ஒரு ஆய்வு செய்யக்கூடியவர், நியாயமாக ஹதீஸ்களை அணுகக்கூடியவங்க என்ன செய்யணும்? எப்ப கத்துமை கூட்டினா கருப்பு கலர் கிடைக்குது, அந்த ஹதீஸ் ரசூல கருப்பை தவிர்த்து கொள்ளணும்னு சொல்லிட்டாங்க, அப்ப நம்ம கருஞ்சிவப்பு கலர் தான் என்ன செய்யணும், பூசணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முடி என்ன கலர்ல இருந்திருக்கு? சாயம் பூசுற முடி அது வந்து சிவப்பு கலர்ல இருந்திருக்கு. உம்மு சலமா அறிவிச்சிருக்கிறாங்க, மற்ற சஹாபாக்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி புரிந்தா அங்க எங்க முரண்பாடு வரப்போகுது? எப்படி முரண்பாடு காட்டுறாங்க? ஹின்னாவோடு கத்துமை கூட்டினா கருஞ்சிவப்பு கலரும் கிடைக்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா ஹின்னாவோட கத்துமை கூட்டும் போது கருப்பு கலர் வருமா இல்லையா? அவன் கருப்பு கலர் வரும்னா ரசூல கருப்பை பூசக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவாங்க? ரெண்டும் முரண்படுது. அதனால என்ன செய்யலாம், அந்த ஹதீஸை நாங்க மறுக்கிறோம். இது உண்மையிலேயே நான் சொன்ன கருத்து இருக்கு பாருங்க, இது ஈஸியா உங்களுக்கு புரியக்கூடிய விஷயம். கத்துமையும் ஹின்னாவையும் கலக்கும் போது கருஞ்சிவப்பு கலர் கிடைக்கும், சிவப்பு ஹின்னாவை கூட்ட கூட்ட சிவப்பு கலர் கிடைக்கும். ஹின்னான்னா மருதாணி, மருதாணியை கூட்ட கூட சிவப்பு கலர் கிடைக்கும். கொஞ்சம் கத்துமை கூட்டும் போது கருப்பு கலர் கிடைக்குதுன்னா அதை கூட்டக்கூடாத ஒரு மோமின் வழங்கும். ஒரு ரசூல கருப்பை தவிர்த்துட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க, அப்ப கருப்பு கலர் வருதுன்னு வச்சுக்கிறீங்க, அது செய்யக்கூடாது. வேற கலர் வர்ற மாதிரி தான் என்ன செய்யணும், செய்ய வேண்டும். அப்ப இது ரொம்ப ஈஸியான ஒரு புரிதல். இல்ல கத்துமை ஹின்னாவை கூட்டினா கருப்பு வந்துருது, அப்ப ரசூலா எப்படி கருப்பு பூசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எனவே அந்த ஹதீஸ் நாங்க ஏத்துக்க மாட்டோம். இது ஒரு ஆய்வே என்ன செய்யாது, கிடையாது. அப்ப இந்த ஹதீஸை அப்படி புரிய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களை ஏற்றுக்கொள்ளவும் செய்யறாங்க. எப்படி ஏற்றுக்கொள்றாங்க? கத்துமையும் ஹின்னாவையும் பூசினால் கருஞ்சிவப்பு வரும் என்று ஏற்றுக்கொண்டு கருப்பும் வரும், அதனால் நாங்கள் அந்த ஹதீஸை மறுக்கிறோம் அப்படின்னு சொல்றது வந்து இது எப்படி ஒரு சரியான ஒரு புரிதலாக இருக்க முடியும்? அப்ப இது ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஃபதுல் பாரில வந்து இப்னு ஹஜர் சொல்லி காட்டுறாரு, கத்தும் என்று சொன்னால் நபாத்தும் பில் யமன், அது யமன் தேசத்துல உள்ள ஒரு செடி. அது என்ன செய்யும்னா கருப்பு நிறம், எமீலு இதழ் ஹும்ரா, அதாவது சிவப்பின் பக்கம் சாயக்கூடிய சிவப்பு தூக்கலா இருக்கக்கூடிய கருப்பு நிறத்தை அது என்ன செய்யும்? கத்துமை மட்டும் பூசுனா சிகப்பு தூக்கலாக இருக்கக்கூடிய கருப்பு நிறம், அதாவது கருஞ்சிவப்பு நிறத்தை அது கொடுக்கும்.
வசபுகு பில் ஹின்னா அஹ்மத், ஹின்னாவை கொண்டு சாயம் பூசுறது அஹ்மத், அஹ்மத் சிவப்பு நிறம். மருதானியை மட்டும் பூசுனா சிவப்பு நிறம், கத்துமை மட்டும் பூசுனா கருஞ்சிவப்பு நிறம். ஃபசபுகு பிஹிமா மஅன், இந்த ரெண்டையும் சமமாக கலந்தால், இந்த ரெண்டையும் கலந்தா யுஹ்ருஜு பைன சவாதி வல் ஹும்ரத்தி, கருப்புக்கும் சிவப்புக்கும் மத்தியில ஒரு கலர் கிடைக்கும். கருப்பு கலர் என்ன செய்யாது, கிடைக்காது. கத்துமை மட்டுமே கூட்டிக் கொண்டே போனால் என்ன கலர் வரும்? கருப்பு கலர் வரும். ஆனா இந்த ரெண்டையும் சரிவியத்தை கலக்கிறோம் வச்சுக்கிறீங்க, என்ன கலர் தான் கிடைக்கும்? சிவப்பு கலர். அப்ப கத்துமை மட்டும் பூசினால் கருஞ்சிவப்பு கலர், ஹின்னாவை மட்டும் பூசினால் சிவப்பு கலர். கத்துமையும் ஹின்னாவையும் கலந்து பூசும் போது கருப்புக்கும் சிவப்புக்கும் மத்தியில ஒரு கலர் என்ன செய்யும், கிடைக்கும். இப்படிதான் அறிஞர்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு சில அறிஞர் கருப்புன்னு சொல்லி இருக்கிறாங்க. கருப்பு கலர் வரும் என்றால் ரசூலா தடுத்துட்டாங்க, அந்த விகிதத்துல கலக்க கூடாது, அவ்வளவுதானே. இதுல என்ன முரண்பாடு இருக்குது? அப்ப இந்த கருப்பு கலர் பூசலாம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்பது அது சரியான ஒரு அடிப்படை அல்ல, நபிய வழிக்கு எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்க, சாதுல் மஆத் அப்படிங்கிற கிரந்தத்துல இப்னுல் கய்யிம் அவங்க சொல்றாங்க, அது கத்துமோல் ஹின்னாவு எஜாலு ஷஅல பைனல் அஹ்மரி வல் அஸ்வதி, கத்துமையும் ஹின்னாவையும் கலக்கும் போது, மருதானியையும் கத்துமுங்கிற செடியையும் சேர்த்து அரைக்கும் போது அது முடியை சிவப்புக்கும் கருப்புக்கும் மத்தியில் உள்ள கலர்ல என்ன செய்யும், மாற்றும் அப்படின்னு செஞ்சிருக்காங்க, சொல்லி இருக்கிறாங்க. இது ஒரு விஷயங்களா? அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய தகப்பனார் அபூ குஹாஃபாவுடைய அந்த முடியை வந்து நீங்க சாயம் பூசுங்க, கருப்பை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பது சஹீஹான செய்தி என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அது சஹீஹான ஹதீஸ் தான். கருப்பு சாயம் பூசக்கூடாது என்பதற்கு நேரடியான ஆதாரமாக இருக்கிறது. அந்த செய்தியை மறுப்பதற்கு என்ன ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்கன்னா, கத்துமை ஹின்னாவையும் கலந்தா சிவப்பும் கிடைக்கும் கருப்பும் கிடைக்கும். கருப்பு வர்றதுனால நாங்க என்ன செய்ய மாட்டோம், அந்த ரசூலா கருப்பை தவிர்த்து கொள்ளுங்கிற செய்தி வந்து நபி சொன்னதுக்கு முரணா இருக்குதுன்னு சொல்லி அவங்களாக முரண்பாடை கற்பிச்சு அந்த செய்தி என்ன செய்யறாங்க, மறுக்கிறாங்க. அது தவறான ஒரு வாதம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து வந்து ரசூல்லா காலத்துல ரசூல்லா முன்னாடி அபூபக்கரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கருப்பு சாயம் பூசி இருக்கிறாங்க. அபூபக்கர் கருப்பு சாயம் பூசி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்ன? சஹீஹுல் புகாரில 3920வது செய்தியா இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா ஹிஜ்ரத் பண்ணி வர்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்கள், ரசூலுல்லாஹ்வுடைய வயது மூத்தவர் அபூபக்கர் சித்திக். அவங்க என்ன செஞ்சாங்க, ஃபகலஃபஹா பில் ஹின்னாயி வல் கத்தும், அவங்க வந்து மருதானியையும் கத்துமையும் கலந்து சாயம் பூசி கொண்டார்கள். ஹத்தா கன லௌனுஹா, அவங்களுடைய அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய முடி அதாவது நல்ல கருஞ்சிவப்பாக இருந்தது அப்படின்னு செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. இல்ல என்ன வருது, கத்துமையும் ஹின்னாவையும் கலந்து பூசுனாங்கன்னு வருது. கத்துமையும் ஹின்னாவையும் கலந்துட்டா கருப்பு தான், அப்படி கிடையாது.
வாதமே எங்க பிழையாவது? கத்துமையும் ஹின்னாவையும் கலந்தால் சிவப்பு கிடைக்கும் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். கத்துமை கூட்டினா கருப்பு வரும் என்பதையும் ஒத்துக்கொள்கிறார்கள். அப்ப சிவப்பும் கருப்பும் வருதுன்னு சொன்னோம்னா ரெண்டு கலர்ல ரசூலா கருப்பை தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லும் போது கருப்பு நிறம் ரெண்டையும் கலந்தா கருப்பு நிறம் வருமா? அந்த நிறத்தை கலக்க கூடாது. என்ன நிறத்தை கலக்கணும்? சிவப்பு நிறத்தை கலக்கணும். அப்ப அபூபக்கர் சித்திக் ரசூல்லா முன்னாடி கருப்பு சாயம் பூசினார். எங்கப்பா ஆதாரம் கேட்டோம்னா, ரசூல்லா அபூபக்கர் வந்து ரசூல்லா அவர்கள் ஹிஜ்ரத் பண்ணி வரும்போது அவங்க என்ன செஞ்சாங்க? கத்துமை ஹின்னாவையும் பூசுனாங்கன்னு ஹதீஸ்ல இருக்கு. புகாரில வந்து 3920ல இருக்கு. அதுலயே கரெக்டா வந்துருது ஹத்தா கன லவுனுகா. அதுக்கு அடுத்த வாசகம் கன லவுனா என்ன அர்த்தம்? கன லவுனுகான்னு சொன்னோம்னா இஷ்டத்தை கும்ரத்து. இப்னு ஹஜரே விளக்குறார். இப்னு ஹஜர் என்பது புகாரிக்கு விரிவுரை எழுதக்கூடியவர். அது கருஞ்சிவப்பு, கருப்பு கிடையாது, கருஞ்சிவப்பு என்று என்ன செய்யறாங்க, விளக்குறாங்க. இதை வேண்டும் என்று இந்த இடத்திலும் இது கருப்பு தான், அதனால நாங்க என்ன செய்யறோம், கருப்பு பூசக்கூடாதுங்கிற ஹதீஸை மறுக்கிறோங்கிறாங்க. இதுல என்ன கிடையாது, ஆதாரம் கிடையாது. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்களா இல்லையா? அதாவது இறுதி காலகட்டத்துல ஒரு கூட்டம் வரும், அவங்க என்ன செய்வாங்க, கௌமுன் யஹ்லிபூன பிஹாத சவாத் ஆகிர ஜமான், கியாமத் நாள் நெருக்கத்துல ஒரு கூட்டம் கருப்பு நிறத்தால் சாயம் பூசிக் கொள்வார்கள். ஹவாசிலில் ஹம்மா, புறாவினுடைய கழுத்தை போன்று. லா யுரியஹூன ராயிஹத்தல் ஜன்னா, அவங்க சொர்க்கத்துடைய நறுமணத்தை கூட என்ன செய்ய முடியாது, நுகர முடியாது. இதை ஒத்துக்கிறாங்க, இது சரியான ஹதீஸ், ஆனால் ஏத்துக்க முடியாது. ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம், இன்னைக்கு மதீனாவுல வந்து 90 வகையான புறா இருக்குதான். மதீனாவுல உள்ள ஒவ்வொரு புறாவையா போட்டா எடுத்து போட்டா எடுத்து 90 வகையான புறா இருக்குது. புறாக்கள்ல வந்து அதிகமான புறாக்கள் கழுத்துல என்ன கிடையாது, கருப்பு கலர் கிடையாது. அதனால நாங்க என்ன செய்ய மாட்டோம், இந்த ஹதீஸ் சரியாக இருந்தாலும் இதை ஏத்துக்க மாட்டோம். ரெண்டாவது என்ன காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத் நாள்ல தான் கருப்பு சாயம் பூசுற கூட்டம் வரும்னு சொன்னாங்க. ரசூலா ஹயாத்தா இருக்கும் போது நிறைய அபூபக்கர் கருப்பு சாயம் பூசி இருக்கிறாரு, நிறைய சஹாபாக்கள் கருப்பு சாயம் பூசி இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ரசூலா ஹயாத்தா இருக்கும் போது கருப்பு சாயம் பூசியதாக ஒரே ஒரு செய்தி கூட கிடையாது. நான் சொன்னேன்ல, அபூபக்கர் கத்துமையை ஹின்னாவையும் கலந்து பூசுறாங்க சொல்லி, கத்துமையை ஹின்னாவையும் கலந்தா கருஞ்சிவப்பு தான், ஒரே ஒரு சரியான ஹதீஸ் கூட கிடையாது. நபிகள் நாயகம் காலத்துக்கு பிறகு சில சஹாபாக்கள் கருப்பு சாயம் பூசியதாக ஒரு 10, 15, 12 பேர் என்ன செய்யறாங்க, பட்டியல் போடுறாங்க. ரசூலா காலத்துக்கு பிறகு, ரசூலா காலத்துக்கு பிறகு மார்க்கம் கிடையாது. அது ஒவ்வொரு செய்தியாக எடுத்து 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 பார்த்தோம்னு சொன்னோம்னா அதுல 90% பலவீனமான செய்தி. சஹாபாக்களோ தொடர்பு, நம்ம சஹாபாக்கள் செஞ்ச மார்க்கம் கிடையாது. ஒரு பேச்சுக்கு அந்த சஹாபி அபூபக்கர் பூசினானா அபூபக்கர் பூசல, அது வந்துருச்சு. மற்ற சஹாபாக்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு செய்தியா எடுத்து எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கிடுங்க, எல்லாமே பலவீனமான செய்தி ஒன்று ரெண்டு இருக்குது.
ஒன்று ரெண்டு பேர் நபிகள் நாயகம் காலத்துல வந்து ஒன்று ரெண்டு நபிகள் நாயகம் காலத்துக்கு பிறகு ஒன்று ரெண்டு பேர் பூசுறாங்கன்னா எப்படி பூசி இருப்பாங்க? எத்தனையோ செய்திகள் சிலருக்கு தெரியாமல் என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. ஒட்டுமொத்தமா சேர்த்து பார்த்தா கூட 12 பேர். அந்த 12ல வந்து பலவீனமானதுக்குள்ள நீக்கிட்டு வச்சுக்கிடுங்க, 1 2 3 என்ன செய்யலாம், வரலாம். அது நமக்கு நபி காலத்துக்கு நபியுடைய செய்தி சகியாகும் போது நபி காலத்துக்கு பின்னாடி வர வேண்டிய அவசியமே கிடையாது. அதுவே அது தேவையற்றது. ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்க அல்லாஹ் கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுடைய தூதரை கட்டுப்படுங்க, உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும் என்று சொன்ன உங்களுடைய ஆட்சி அதிகாரம் முறையை கட்டுப்படுங்கள். கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் ஃபைன் தனாஸஅதும் ஃபி ஷையின் ஃபருத்தூஹு இலல்லாஹி வர் ரசூல், நீ அல்லாஹ்வின் பக்கமும் அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கமும் திரும்பி விடுங்கள். நமக்கு ரசூலுல்லாஹ் மட்டுமே நமக்கு போதும், அதுக்கு பின்னாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, ரசூலா காலத்திலே பெருங்கொண்ட கூட்டம் கருப்பு சாயம் பூசுனாங்க வாதத்துக்கு. ஆனா அப்படி ஒரு நபியான ஹயாத்தா இருக்கும் போது கருப்பு சாயம் பூசியதாக ஒரே ஒரு செய்தி கூட செய்யாது, கிடையாது. நபிகள் நாயகம் கருப்பு சாயம் பூசுவதை தவிர்க்க சொன்னார்கள் என்ற செய்தி இருக்குது. நபிகள் நாயகம் சிவப்பு நிறத்தில் தான் சாயம் பூசினார் என்பதற்கு செய்தி இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஞ்சள் நிறத்தில் சாயம் பூசினார்கள் என்பதற்கு செய்தி இருக்குது. ரசூலுல்லாஹ் கத்தமையை ஹின்னாவையும் கலந்து கிடையாது, அதான் சிறப்புன்னு சொன்னாங்க. கத்தமையை ஹின்னாவையும் கலந்தால் அது கருஞ்சிவப்பு கலர் தான் வரும் என்பது நிரூபிக்கப்பட்டது. மாற்று கருத்துடையவர்கள் செஞ்சுக்கிறாங்க, ஒத்துக்கொள்கிறார்கள். அப்ப இவ்வளவு ஒத்துக்கொண்ட பிறகு இதுல வந்து என்ன வருது, ரசூலுல்லாஹ் காலத்திலே பெருங்கொண்ட கூட்டம் பூசினாங்க அப்படின்னு சொன்னா தப்பான ஒரு கருத்து. ரெண்டாவது, ஒரு கூட்டம் இறுதி காலகட்டத்தில் கருப்பு நிறத்தால் சாயம் பூசுவார்கள், கவும் அப்படிங்கிற வார்த்தை வருது. அப்ப நபிகள் நாயகம் காலத்திலே பூசிட்டாங்களே, அப்ப இறுதி காலத்துல பூசுவாங்கன்னா அது முரண்பாடு ஆகுது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, கியாமத்து நாள் நெருங்கும் போது கொலை அதிகரிக்கும் சொன்னாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் காலத்துல கொலையே நடக்கலன்னு அர்த்தமா? நபிகள் நாயகம் காலத்துல கருப்பு சாயம் யாருமே பூசல, விளங்குறான்னு சொல்றேன். நபிகள் நாயகம் காலத்துல கொலை நடந்தது. கியாமத் நாள் நெருங்கும் போது கொலை அதிகரிக்கும்னா என்ன அர்த்தம்? ரசூலா காலத்துல நடந்த கொலையை விட அதிகமான கொலைகள் கியாமத் நாள் நெருங்கும் போது நடக்கும். அதே போன்று நபிகள் நாயகம் காலத்தில் கருப்பு சாயம் பூசியதா எந்த ஆதாரம் கிடையாது. நபிகள் நாயகம் காலத்துக்கு பிறகு ஒன்று ரெண்டு பேர் சகாபாக்கள் ஒன்று ரெண்டு பேர் பூசி இருக்கிறாங்க. அதை வச்சு சட்டம் எடுக்கக்கூடிய சிலர் பூசலாம், சகாபாக்கள் பூசி இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப கம்மியான மக்கள் தான் வருவாங்க, விரல் விட்டு எண்ணக்கூடிய கூட்டம் தான். ஒருத்தன் ஆய்வு செய்யும் போது தவறான முடிவு எடுக்கிறான் வச்சுக்கிடுங்க, அவனுக்கு ஒரு கூலி அல்லாஹ் கிட்ட உண்டு. ஆனால் தவறு என்று தெரிந்தும் அதுதான் சரி என்று வாதிட்டா அது நரகத்துல கொண்டு போய் என்ன செஞ்சு சேர்த்தும்.
அப்ப கவும்ங்கிற வார்த்தை என்ன அர்த்தம்? ஒரு 10 பேரும் கவுமுங்கிறத குறிக்கும். பெருங்கொண்ட கூட்டம். கவுமு சமூதுன்னு வருது, சமூத் சமுதாயம், கவுமு ஆதுன்னு வருது, எத்தனையோ ஃபிரௌனுடைய சமுதாயம் என்று வருது. கவும் என்பது நம்பரே இல்லாத பெருங்கொண்ட கூட்டத்தை என்ன செய்யும், குறிக்கும். மறுமை நாள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நபிமார்களும் தங்களுடைய உம்மத்துகளோடு கடந்து போவாங்க. அப்ப அடிவானத்தை அடைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பெருங்கொண்ட கூட்டத்தை பார்ப்பாங்க. அது யாருன்னு சொன்னோம்னா மூசாவும் அவருடைய சமுதாயம். கவுமுங்கிறது ஒரு ஆள் கொஞ்சம் பேரையும் குறிக்கும், பெருங்கொண்ட கூட்டம் குறிக்கும். அப்ப ஆகிர் ஜமான் கியாமத் நாள்ல ஒரு கூட்டம் வரும்னு சொன்னோம்னா கியாமத் நாளைக்கு முன்னாடி எவ்வளவு பேர் வந்தாலும் மார்க்க அடிப்படையில் ஷரியத் அடிப்படையில இந்த கருப்பு சாயம் கூடாதுன்னு சொன்னாதான் பெருங்கொண்ட கூட்டம் உலக அடிப்படையில. கியாமத் நாள் நெருங்கும் போது ஒரு பெருங்கொண்ட கூட்டமே என்ன செய்வாங்க, கருப்பு சாயம் பூசுவாங்க ரசூலா அறிவிக்கிறாங்க. கியாமத் நாள்ல வருவாங்களா இல்லையா? கியாமத் நாள் நெருங்கும் போது ஒரு பெருங்கொண்ட கூட்டம் கருப்பு சாயம் பூசும். அந்த கூட்டத்தோடு அதுக்கு முந்தைய கூட்டத்தை ஒப்பிட்டால் அதை ஈக்குவலா என்ன செய்ய முடியாது, ஆக முடியாது. அப்ப ரசூலா காலத்திலே பூசிட்டாங்க, கியாமத் நாள்ல பூசினா அது வந்து எப்படி ஒரு கியாமத் நாளுடைய அடையாளமா இருக்க முடியுங்கிற வார்த்தை தப்பான வார்த்தை. கவும்ங்கிற வார்த்தை எவ்வளவு பெரிய கூட்டத்தை வேணுமா எடுத்துக்கொள்வது, இது முதலாவது விஷயம். அப்ப ரசூலா சொல்லிட்டா கவுமுன் யஹ்லிபூன பிஹாதல் ஜவாத் ஆகிர ஜமான், கியாமத் நாள்ல ஒரு கூட்டம் கருப்பு நிறத்தால் சாயம் பூசிக்கொள்ளும். அப்ப கருப்பு நிறத்தால் சாயம் பூசுவார்கள், அவர்கள் சொர்க்கத்துடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள் அப்படின்னு நபியா சொல்லிட்டாங்க. கருப்பு நிறம் என்பது பூசக்கூடாது என்று தெளிவா சொல்லிட்டாங்க. ஹவாசில் ஹம்மாம், புறாவினுடைய கழுத்தை போன்று ஒரு வாசகம் என்ன செய்ய வருது. ரசூலா ஒப்புக்கு சொல்லும் போது ஒப்பு என்பது நிறத்தையும் குறிக்கலாம், விதத்தையும் என்ன செய்யலாம், அளவையும் குறிக்கலாம். ஒப்பு கூட சொல்றான்னு வச்சுக்கிடுங்க. ஒப்பு என்பது அது வந்து நிறத்தை மட்டுமா குறிக்கும்? கருப்பு நிறத்தால் சாயம் பூசக்கூடாது. அவன் சாயம் பூசுவாங்க, எப்படி பூசுவாங்க? புறாவினுடைய கழுத்தை போன்று. அப்ப நிறத்தை மட்டும் குறிக்க நம்ம உறுதிப்படுத்த முடியுமா? வடிவத்தை கூட என்ன செய்யலாம், குறிக்கலாம். வேறு ஒப்பீடுகளை கூட என்ன செய்யலாம், குறிக்கலாம். அப்ப ஹவாசுல் ஹம்மாம் என்ற அந்த ஒப்பீடு ரசூலா சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நமக்கு புரியவில்லை என்று சொன்னால் அது நடக்கும் போது புரியும். நபிகள் நாயகம் சொன்னா கியாமத் நாள் நெருங்கும் பொழுது ஒரு அடிமை பெண் தன் எஜமானியை பெற்றெடுப்பாள் அப்படின்னு இருக்கு. ஆளாளுக்கு ஒரு விளக்கம் சொல்றோம், அது நடக்கும் போது அதனுடைய விளக்கம் என்ன செய்யும், புரியும். எல்லாத்தையும் நாம விளக்கம் சொல்ல முடியுமா? இன்னைக்கே உட்கார்ந்து ஹவாசுல் ஹம்மாம்னா 90 வகை புறா இருக்குது, அந்த புறாக்கு கழுத்து அப்படி இப்படி இதெல்லாம் நம்ம ஆயிரம் சொல்லலாம். ரசூல்லா சொன்னது அது நடக்கும் பொழுதுதான் அது சரியான ஒப்பீடு என்ன என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். ஒன்றை ஒப்பிடும் போது இதைத்தான் ரசூல்லா ஒப்பிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அது நிறமாகவும் இருக்கிற அதிகாலத்துல வந்து கருப்பு நிறத்துல உள்ள புறா, கழுத்துல கருப்பு நிறம் உள்ள புறாக்கள் இருந்திருக்கலாம். நிறம் இல்லாவிட்டால் அது வடிவமாக இருக்கலாம். அது வேற ஏதாவது ஒரு எண்ணிக்கையை குறிக்கக்கூடியதாக அதிகம் புறாக்கள் எப்படி நிறைய எண்ணிக்கையில இருக்குமோ அது போன்று எண்ணிக்கையில் வருவதாக கூட இருக்கலாம். அது என்ன நடக்கும் போதே நமக்கு புரியும். எல்லாத்துக்கும் இன்னைக்கு நான் உட்கார்ந்து விளக்கம் சொல்லுவேன்னு சொல்லி எல்லாத்துக்கும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அப்ப இந்த செய்தியை மறுப்பதற்கு ரெண்டு வாதம் வைக்கிறாங்க. அறிவிப்பாளர் தொடர் சரியானது. இதை மறுப்பதற்கு லாஜிக்கா வைக்கக்கூடிய வாதம் ரெண்டு வாதம். கவுமுன்னு வந்திருக்கு, கவுமுனா கூட்டம், பிற்காலத்துல வரும்னு சொல்றாங்க, ரசூலா காலத்திலே பூசி இருக்கிறாங்க. இதுக்குரிய பதில் என்ன? நபி காலத்துல யாரும் என்ன செய்யல, கருப்பு சாயம் பூசியதாக எந்த செய்தியும் கிடையாது. நபியுடைய காலத்துக்கு பிறகு சகாபாக்கள் பூசினாங்களா? அதுல நிறைய சகாபாக்கள் தொடர்புபடுத்துவது பலவீனமான செய்தியா இருக்கிறது. ஒன்றெண்டு சரியாக இருக்கலாம், அது நமக்கு மார்க்கம் கிடையாது. அப்ப அதை வைத்து பின்னால் வந்த ஒரு சில அறிஞர்கள் சகாபாக்கள் பூசி இருக்கிறாங்க, அதனால பூசலாங்கிற கருத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் அது இந்த செய்தியை மறுப்பதற்குரிய ஒரு ஆதாரமா என்ன செய்யாது, ஆகாது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த ரெண்டு தாங்க அடிப்படை. இந்த ரெண்டு ஹதீஸையுமே சஹீஹ் என்று என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு கத்துமையும் ஹின்னாவை கலக்கும் போது கருஞ்சிவப்பு நிறம் வரும் என்பதை கருப்பு நிறம் என்று, கருஞ்சிவப்பு நிறமும் வரும், கருப்பு நிறமும் வரும் என்று என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அதனால கருப்பு சாயம் பூசக்கூடாது என்பது சரியான ஒரு செய்தி. அதற்கு எதிராக வைக்கப்படக்கூடிய வாதங்கள் வந்து என்ன கிடையாது, சரியான வாதம் இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஓகே, நாம இன்றைய வகுப்பை என்ன செய்வோம், இதோடு முடித்துக் கொள்வோம். இப்ப நம்ம என்ன செய்வோம், கேள்வி பதில் நிகழ்ச்சிக்குள் நாம் செல்வோம்.